நான் இதுவரைக்கும் ஒரு செட்டு அழுவல. என் அப்பா வந்து இப்படி அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்றப்போ, நானும் ஸ்ட்ராங் தான், அவளும் ஸ்ட்ராங் தான். ஸோ அப்பா அதுக்கு மேல he has will power. So கண்டிப்பா he is getting பெட்டர்ன்றது
இப்ப கூட, ஆ அவ்வளோதான் இப்ப டான்ஸ் ஆட வேண்டியது தான். அடுத்து எப்ப டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படிதான் பேசுவாரு அவரும்.
பேசுவாரு. ஸோ அந்த விஷயம் கேட்கும்போது மனசுல அந்த பதட்டம் எல்லாம் இருந்துச்சு தான். பட் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம். இல்ல இது இது எண்டு கிடையாது. நமக்கு இன்னும் இனிமே தான் லைஃபே இருக்கு அப்படின்ற ஒரு தாட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா இன்னும் அவர் நெறைய பார்க்கணும். நானும் நெறைய பண்ணணும், அவளும் நெறைய பண்ணணும். அதெல்லாம் அவர் பார்க்கணும். ஸோ கண்டிப்பா he will get better and come back. அவ்வளோதான். அதுக்கு மேல எதுவும் சொல்ல நான் வந்து பயங்கர ஓவர் திங்கிங் பெர்சன்.
Super, super.
ஒரு விஷயம் இப்படி இருக்குன்னா, இது அப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமான்னு ரொம்ப யோசிப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல எனக்கு இல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். இது இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாரி எனக்கு மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்கும்ல. நமக்கே ஒரு இன்னர் தாட் வந்துட்டே இருக்கும். ஸோ அப்படி எனக்கு இது ஃபீல் ஆயிட்டே இருந்துச்சு. அதனால ஒரு செட்டு கண்ணு வ கண்ணுல தண்ணி வந்துச்சு. அத அப்படியே இறக்கிட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வந்துருவாரு. அவ்வளோதான் அப்படின்னு.
உங்களுக்கு?
சேம் தான். ஃபர்ஸ்ட்டு ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்தது எங்களுக்கு. அக்செப்ட்டே பண்ணிக்க முடியல. என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா அப்புறம் கேஷுவலா அப்படியே போயிருச்சு. அப்பாவும் கேஷுவலாவே இருந்தாரு. அவர்கிட்ட நார்மலா அப்படியே போயிருச்சு அது.
அம்மா எப்படி ஹேண்டில் பண்ணாங்க?
ரொம்
அம்மா ஓகே தான். ஓகே தான் ஹேண்டில் பண்றாங்க. அ அவங்களுமே எங்கள மாரி தான். வெளியில காட்டிக்க மாட்டாங்க பெருசா.
ம்.
உள்ளுக்குள்ள இருக்கும். அப்பாவும் அதே தான். உள்ளுக்குள்ள இருக்கும். பட் வெளிய காட்டிக்க மாட்டாங்க. பட் மேனேஜபிள் தான். அப்படியே போயிட்டு இருக்கு. அவ்வளோதான்.
சரி, நீங்க சொல்லுங்க. அப்பா அம்மாக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து இது செஞ்சிடணும்.
எ
ஒரு சர்ப்ரைஸா பண்ணணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
அவ கொஞ்சம் கொஞ்சமா அச்சீவ் பண்ணிட்டே தான் இருக்கா. நான் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சதும், நானும் அப்படியே கூட சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுருவேன்.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ப- என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
இப்ப நான் படி யூஜி முடிச்சுட்டேன்.
முடிச்சிட்டீங்க. ஓகே, சூப்பர்.
ம்.
இப்பதான் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சிருக்கு.
ஆமா.
ஆக்சுவலி அவளும் ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கா. மூவி பண்ணிட்டா. ஸோ அ அதுதான் ரிலீஸ் ஆவறதுக்காக நாங்க வெயிட்டிங்.
ஓ!
வெளியில வந்து இப்படி ஒரு அழகான ஒரு பாண்டிங் இருக்கிற மாதிரி கண்டிப்பா வீட்டுக்குள்ளேயும் வந்து இந்த டீம் அப் பண்றது அதெல்லாம் இருக்கும்ல. டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னா யாரு?
கண்டிப்பா.
அம்மாவோட செல்லம் யாரு?
ஆ அப்படி ரெண்டு பேரும் ஆமா ரெண்டு பேரையும் புடிக்கும்.
அப்படி இல்ல. ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்கும் பிடிக்கும். ஆனா சின்ன வயசுலலாம் அப்பாக்கு என்ன அதிகமா பிடிக்கும்.
ஆ அததான் சொல்ல வரேன். சொல்ல விட விட மாட்றா அத. இவ தான் வந்துட்டு செல்லம். ரெண்டு பேருக்குமே ரொம்ப. ஆப்வியஸ்லி செகண்ட் டாட்டர்ன்னு வரும்போது அந்த செல்லம் வந்து ஜாஸ்தியா நம்ம கிட்ட இருந்து கிராப் ஆகி ஃபுல்லா அங்க போயிடும். ஸோ அந்த மாரி வீட்டுக்கு வரவங்களுமே ஆப்வியஸா செகண்ட் டாட்டர் அவள அவ மேல அதிகமா செல்லம் காட்டுவாங்க. கியூட்டா வேற இருப்பாளா இவ. அதனால அதிகமா ஸோ ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லாம் முடிக்கிற டைம்ல தான் கொஞ்சம் கொஞ்சமா அவர் வெளிய விட ஆரம்பிச்சாரு. அப்படியே போனாலும் ஃபைவ், ஃபைவ் தேர்ட்டி, சிக்ஸ்க்குள்ள நீ வீட்டுக்கு வந்துரணும். அப்படிதான் ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாரு. வந்து கொஞ்சம் லேட் ஆயிடும். போக போக என்ன ஆயிடுச்சு பத்து மணிக்கெல்லாம் வந்து வர டைம் ஆயிடுச்சு. அப்ப என்ன சொல்றதுன்னே தெரியாது. என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் குடுத்து ப்ளீஸ் ப்ளீஸ் நீ பேசு அப்படிலாம் சொல்லுவோம். வீட்டுக்கு வரும்போது என் அம்மா சொல்லியிருப்பாங்க, திட்டிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா வீட்டுக்கு போம்போது அப்ப நார்மலா தான் இருப்பாரு அவரு ஆக்சுவலி. நான் கரெக்ட்டா ஸ்டெப்ஸ் ஏறி வர சவுண்ட் கேட்டு, "எங்க போனா அவ? அறிவில்ல இவ்ளோ நேரம் ஆகுது" அப்படின்னு வேணும்னே கத்துவாரு. நம்ம பயப்படுவோன்ட்டு. ஸோ இது எப் எப்பவுமே நான் வெளிய போயிட்டு லேட்டா வந்தா அது பண்ணக்கூடிய விஷயம் அவரு.
ஃபர்ஸ்ட்டுலாம் பிடிக்கவே பிடிக்காது. திட்டுறதெல்லாம். ஏன் இப்படி இருக்காங்க?
ஆமா.
மத்தவங்களுக்கெல்லாம் நல்லா ஜாலியா இருக்காங்க பேரண்ட்ஸ்ன்னு இருக்கும். வளர்ந்தக்கப்புறம் தான் புரிஞ்சது அவர் அப்படி இருந்தது தான் கரெக்ட்டு அப்படின்ட்டு.
அதனால தான் நாங்க இப்படி இருக்கோம் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளா இருந்தாரு அவரு. ஏன்னா அம்மா கொஞ்சம் ஜாலி டைப் தான். அப்பா தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஸோ நாங்க இந்த ஜென்ரேஷன்ல நாங்க இப்படி இருக்கோம் அப்படின்றது மத்தவங்களே லைக் பார்த்து வியந்திருக்காங்க. ஸோ அது ஏன் வந்துச்சுன்னு யோசிக்கும்போது ஆப்வியஸா அப்பா புரொடெக்டிவா இருந்து ஸ்ட்ரிக்ட்டா இருந்தனால மட்டும் தான் நாங்க இப்படி இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு இது வரும்போது, we feel okay happy மெச்சூர்டா யோசிப்போம் அந்த டைம்ல.